வணக்கம், என் பேர் ஆர் சீனிவாசன்.
நாங்கள் வந்து பெபிள் சிட்டி அப்பார்ட்மெண்ட் தையூர்லேருந்து வந்திருக்கோம்.
இப்போ நாங்கள் பெருங்களத்தூர்லேருந்து வந்திருக்கிறோம். கடந்த இது பதினஞ்சாவது வருஷம் நம்ம விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறோம்.
விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக எல்லாருமே சிறப்பாக கொண்டாடணும். இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்து கடைசி நாள் இப்போ ஊர்வலம் எடுத்துகிட்டு வந்து இப்போ கடலில் கரைக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
ஒரு ஒரு வருஷமும் கோவளத்துக்கு தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். பொதுமக்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு இதில்.
நல்லா பண்ணியிருக்காங்க, நீட்டாக, ஒரு கன்ஃபியூஷனும் இல்லை, எந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இன்னைக்கு விசர்ஜனை இங்கே பண்ணுறதுக்காக வந்தோம். அது நல்லபடியாக இன்னைக்கு முடிஞ்சிருச்சு.
இருக்காங்க. அதே போல் காவல்துறை வந்து முன்னே நிற்கிறாங்க. தமிழ் அரசுக்கும் காவல்துறைக்கும் ஏற்பாடு பண்ண ஊராட்சி மன்ற தலைவர் அனைவருக்கும், அவர் கூட இருந்து செயல்பட்ட அனைத்து உறுப்பினருக்கும் எல்லாருக்குமே.
இன்றைக்கி இங்கே பார்க்கும்போது ரொம்ப ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சராக ஒரு டீமை வச்சு சிலை கரைக்கிறதுக்கு ஒரு டீம், அதுலேயே ரெண்டு பிரிவாக வச்சு அழகாக இடையூறு இல்லாமல் இங்கே தன்னார்வலர்கள் வச்சு சிலையை இறக்கிறது, கடினமான சிலைகளை கிரேனை வச்சு இறக்கிறதுக்குன்னு எல்லா ஏற்பாடுகளும் கோவளம் ஊராட்சி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. தன்னார்வலர்கள் வந்து கொஞ்சம் கூட சலிச்சிக்காமல் காலையிலேருந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக. உங்களுடைய பணி தான் எங்களையும் உற்சாகப்படுத்துது.
கணபதி பப்பா மங்களமூர்த்தி.